அன்பு உள்ளம் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த மாதம் புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்ப்போம். மேச ராசி. மேச ராசிக்கு இந்த மாதம் முதல் உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் சஸ்தமஸ்தானத்தில் இருந்து உங்கள் ராசியை பார்ப்பதனால உங்களுக்கு வந்து ஒரு தைரியம், மனோபலம் அதிகரிப்பதற்கான சூழ்நிலை ஏற்படும். மற்றும் உடல்நிலையில் ஏதாவது பாதிப்புகள் இருந்தால் படிப்படியாக குறைவதற்கான அமைப்பு ஏற்படும். சொத்துக்களால் யோகமும் உத்தியோகத்தில் சற்று உயர்வும், அதாவது உங்களை தாழ்வாக நினைச்சிருந்த மற்றவர்கள் உத்தியோகத்தில் உங்கள் சக ஊழியர்கள் வந்து உங்களை கொஞ்சம் உயர்வாக எண்ணக்கூடிய அமைப்பு இந்த புரட்டாசி மாதத்தில் அமைப்பு ஏற்படலாம். மேலும் ஒரு சந்தோஷமான விஷயம், உடன்பிறப்புகளின் திருமண முயற்சி செய்து கொண்டிருந்தால் கைவிடுவதற்கான அமைப்பு புரட்டாசி மாதத்தில் ஏற்படலாம். மேலும் உங்கள் ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டமானது என்னென்னா, துலாம் வந்து துலாம் ராசிக்கு புதன் பகவான் போகிறார். அதாவது சென்ற மாதம் வரைக்கும் உங்கள் ராசிக்கு மூன்று ஆறாம் ஆறாம் இடத்தில் அதிபதியாக இருந்த புதன் பகவான் துலாம் ராசிக்கு போகிறதுனால போன மாதம் வரைக்கும் கடன் சுமையால் பாதிக்கப்பட்டிருந்தவர்கள் கடன் சுமை இந்த மாதம் சற்று குறைவாகவும் மன அமைதியும் ஏற்படுவதற்கான சூழல் இந்த மாதம் புரட்டாசி மாதம் ஏற்படும். மேலும் குடுக்கல் வாங்கல் ஒழுங்காகும். மாமன் மைத்துனன் உறவுகளில் சற்று சச்சரவு ஏற்பட்டாலும் அது தற்பொழுது சீராக அமையும். மேலும் படித்து முடித்து வேலையில்லாத வாழ்க்கை துணைக்கு வேலை கிடைப்பதற்கான அமைப்பும் சூழலும் ஏற்படும். அதனை பயன்படுத்தி கொள்ளலாம். இன்னொரு அட்வான்டேஜ், புரட்டாசி இருபத்தி ரெண்டாம் தேதி கடகராசிக்கு குரு பகவான் செல்கிறார். அதாவது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடு மற்றும் பன்னெண்டாம் வீட்டு பின் அதிபதி கடகராசியில் உச்சம் பெறுவதால் திருமண காரியங்கள், அதாவது சுப செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். குருவின் பார்வை எட்டு பத்து ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே இந்த இடங்கள் வந்து நம்மளுக்கு உடல் உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான அமைப்பு இருந்தாலும் அது சற்று சீராகும். அதாவது சிறிய ஒரு தொந்தரவுகள் ஏற்படலாம், அதில் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் இதனால் வந்து பெற்றோர்களின் உதவியால் எந்த ஒரு பிரச்சனையிலிருந்தும் விடுபடுவதற்கான அமைப்பு ஏற்படும். தொழிலில் பணியாளர்களின் மாற்றமும் புதிய தொழில் தொடங்குவதில் ஆர்வமும் ஏற்படலாம். சனியின் வக்கரம். உங்கள் ராசிக்கு பத்து மற்றும் பதினொன்றாம் இடங்களில் வசிக்கும் சனியானது வக்கரகதியில் இடம்பெறுகிறார். அதனால் பத்தாம் இடத்தில் இருக்கும் தொழில் மற்றும் இதில் மட்டும் சரியான முறையில் கவனம் செலுத்தலாம். வாடிக்கையாளர்களை மற்றும் கஸ்டமர்களை கவனிப்பது மிகவும் நல்லது.
ஏன்னா தொழில் மற்றும் லாபாதிபதியான சனி பகவான் வக்கரம் பெறுவது உங்கள் ராசிக்கு அவ்வளோ ஒரு நல்லதாக இல்லை. அதனால் நீங்கள் தொழில் உங்கள் கஸ்டமர்களின் மற்றும் வாடிக்கையாளர்களை ஏற் மனதுக்கு ஏற்பாற்போல் செயல்படுவது மிகவும் முக்கியமான ஒன்று. தொழிலில் கவனம் செலுத்த வேண்டிய அமைப்பு வேண்டும். மேலும் பரிகார அமைப்பு என்ன, செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை வழிபடுவது மிகவும் சிறந்த ஒரு அமைப்பாக தெரிகிறது.